ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திண்டுக்கல் PVR realestate சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த இடத்தோட முழு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களோட நோட்டிஃபிகேஷன் உடனே வந்து சேரும். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்தோட முழு விவரம் தெரியாமல் போயிடும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு என்ற பகுதியிலேருந்து சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் வந்துடும். திண்டுக்கல் டு கரூர், அதாவது வேடசந்தூர் வழி பைபாஸில் இருந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மண் பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மண் பாதை பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பாதை தான். அதாவது தாடிக்கொம்பு டு எடையக்கோட்டை போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்துடும். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா பதினாறு ஏக்கர் எண்பது சென்ட்டு. ஒரு அழகான செம்மண் நிலம் மண்பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல போரு, கிணறு, சர்வீஸு எதுவுமே இல்லை. வானம் பார்த்த பூமியாக தான் இருக்குது. இந்த இடம் ரொம்ப நாளாக பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா ஒரே ஓர்ஸாக வந்துடும். அருகாமையில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு எல்லாம் இருக்குது. நீர்பிடிப்பு பகுதி இருக்குது. நல்லா பக்கத்துல எல்லாம் நல்லா விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஊரும் பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் இருக்குது. அதாவது சுக்காம்பட்டி என்ற ஊருக்கு அப்படியே பேக் சைடில் கிழக்கால பக்கம் இந்த இடம் நமக்கு இருக்குது. ஊர் அருகாமையில் இருக்கிறதுனால வேலைக்கும் ஆட்கள் கிடப்பாங்க, பாதுகாப்புக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த இடம் பார்த்திங்கன்னா தோப்புகள் அமைக்க ஒரு நல்ல இடம். இந்த பகுதியில் வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே நீர்பிடிப்பு பகுதி இருக்குது. அதனால் தண்ணீர் வசதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தோப்புகள் வைக்க ஒரு நல்ல இடம். ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கிட்டோம்னா போதும், நமக்கு பிடிச்ச மாதிரி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். அதே போல் கோழி பண்ணை வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல இடம். கறிக்கோழி, முட்டைக்கோழி பண்ணைகள் வைக்க இது ஒரு நல்ல ஏற்ற இடமா இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் டு கரூர் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு தான் ஒரு அழகான இடம்.
எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது லட்சம் சொல்கிறாங்க. நேராக வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சதுன்னா ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். இதில் எந்த வழிமுறையில் உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு என்றைக்கு வேணும். இடத்த வந்து நேராக விசிட் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரோம். இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் திரும்ப நான் டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.